இப்போ தெரியுதுடா ஏன் தமிழ்லேருந்து ஒரு படம் கூட 1000 கோடி கலெக்ட் பண்ணலைன்னு. ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக kanguva மூவி ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த மூவியோட ஃபஸ்ட்டு ஷோலேருந்து இந்த மூவிக்கு பயங்கரமான நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குற அளவுக்கு இந்த மூவியில் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, இவங்க எல்லாருமே காமனாக சொல்கிற ஒரே ரீசன், இந்த மூவியில் சவுண்ட் ரொம்ப ஓவராக இருக்குது, ஆவுனா கத்திக்கிட்டே இருக்காங்க. இது மட்டும்தான் இவங்க சொல்கிற ஒரே ரீசன். இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், இந்த மூவியோட ஸ்டோரி முதல்ல உங்களுக்கு புரியுதா? ஏன்னா இந்த மூவியோட ஸ்டோரியை 1000 வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற கதை தான். அப்போ இருந்த பீப்புள்ஸ்க்கு இப்போ இருக்கிற நாகரிகமெல்லாம் தெரியாது. அவங்களோட எமோஷன்ஸை வெளிப்படுத்தணும்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரே வழி கத்துறது மட்டும்தான். இதை கூட புரிஞ்சிக்க முடியாமல் தான் இவங்கெல்லாம் நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மூவியில் ஸ்க்ரீன் ப்ளே சரியில்லை, ஸ்டோரி சரியில்லை, டைலாக்ஸ் புரியல, இது மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. இந்த மாதிரி கத்துறதெல்லாம் ஒரு சில்லி ரீசன்ஸாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மூவிக்காக நம்ம ப்ரொடியூசர் ஞானவேல்ராஜ் அவர்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம சூர்யா அவர்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம சிவா அவர்களாக இருக்கட்டும், நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. இந்த ஹார்ட் ஒர்க்கெல்லாம் போடாமல் நிறைய பேர் பொய்யான ரிவ்யூஸை பரப்பிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே இந்த மீம் பேஜஸ் அப்புறம் யூடியூப் ரிவ்யூவர்ஸ் ஒரு காலத்தில் அருமையாக ரிவ்யூ கொடுத்துட்டு இருந்த இவங்க இப்போ இவங்க மேலே இருக்கிற வன்மத்து மூலிமா நிறையா பொய்யான ரிவ்யூஸை கொடுத்துட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலிமா நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு ஒரு படம் பிடிக்குதோ பிடிக்கலையோ டேரெக்டாக பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு சொல்லிடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை வச்சுட்டு அந்த படத்தில் நடித்தவங்களையோ அந்த மூவி டேரக்டரையோ ரொம்ப அப்யூஸ் பண்ணி நெகட்டிவ் பரப்புறதெல்லாம் வச்சுக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல வந்த கருத்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாரும் அப்படி பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஓகே, நீங்கள் kanguva மூவி பார்த்துட்டீங்களா? அப்படி kanguva மூவி பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Okay, bye friends.